வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக ரயில்வேவின் சார்பாக சிறப்பு அறிவிப்புகள் அப்படிங்கிறது வெளியிடப்படும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் பற்றிய அறிவிப்புகள் இருக்கும். அப்படி சிறப்பு ரயில்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்புகளை பொறுத்து அந்த ரயில்கள் நீட்டிக்கப்படுவது அப்படிங்கிறதும் இருக்கும். அப்படியாக ஒரு 4 ரயில்கள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள், எங்கிருந்து எங்கே போகிற ரயில் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06012 நாகர்கோவிலில் இருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இந்த ரயிலானது கிளம்பும். இந்த மாத இறுதியோடு இந்த ரயில் சேவையானது முடிவடைய இருந்த நிலையில் இதற்கான நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது ரயில்வேவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதம் 7ஆம் தேதியில இருந்து ஜூலை மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 3 வாரங்களுக்கு இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 3 வாரங்கள் கூடுதலாக சேவைகள் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே மாதிரி இரண்டாவதாக ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06011 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வாராந்திர சிறப்பு ரயிலானது 8ஆம் தேதி ஜூலையில் இருந்து 22ஆம் தேதி ஜூலை 3 வாரங்களுக்கு இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ரயிலாக நம்ம பார்க்க இருக்கிற ரயில் ட்ரெயின் நம்பர் 06035 தாம்பரத்திலிருந்து கொச்சுவேலி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது ஜூலை மாதம் 4ஆம் தேதியில இருந்து ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இது ஒவ்வொரு வாரமும் 2 சர்வீஸ் அப்படிங்கிறது இருக்கும். வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு கொச்சுவேலியை நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது 6 சேவைகள் நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06036 கொச்சுவேலியில இருந்து தாம்பரம் வரைக்கும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து ஜூலை 21ஆம் தேதி வரைக்கும் 6 சேவைகள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் எல்லாமே ரயிலை பயன்படுத்தக்கூடிய நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு வசதியாக இருக்கும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த நீட்டிப்பை பயன்படுத்தி நம்ம சொந்த ஊருக்கு போகணும்னாலும் இல்லை அங்கிருந்து கிளம்பி சென்னை வரணும்னாலும் இந்த ரயிலை நிச்சயமாக நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படக்கூடிய இந்த ரயில் சேவை நீட்டிப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இந்த நீட்டிப்போடு நின்று விடாமல் அது நிரந்தர ரயிலாகினால் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயிலுக்கு சிறப்பு கட்டணம் விதிக்கப்படும். இதுவே நிரந்தர ரயிலுக்கு கட்டணம் குறைவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஆக சிறப்பு ரயில்கள் எல்லாம் நிரந்தர ரயில்களாக வரவேற்பை பொறுத்து மாற வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.